தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தலைவர் பதவிக்கான போட்டியில் நாங்கள் இல்லை என கூறியிருந்தார். தமிழக பாஜக நிலவரம் பற்றி சமீபத்தில் பிரதமர் நரேந்திர MODI, அமித்ஷா, சந்தோஷ் ஆகியோர் தீவிர ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலகினால் அவருக்கு மத்திய மந்திரி பதவி கொடுக்க வேண்டும் என ஒரு சிலர் வலியுறுத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வருகின்ற பதினொன்றாம் தேதி சென்னையில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் மத்திய மந்திரி கிஷன் ரெட்டி பங்கேற்க உள்ளார். அந்த கூட்டத்தில் புதிய மாநில மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள் எனவும் அவர்களிடம் தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பது என்பது பற்றி ஆலோசனை நடத்தப்படும் என்றும் அதன் அடிப்படையில் பதினொன்றாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதி தமிழக பாஜக தலைவர் யார் என்பது அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.